அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தீபாவளி வர இருக்கின்றது. இந்த தீபாவளி திருநாளில் நாம் புத்தாடை உடுத்தி பட்டாசு வெடித்து பலகாரங்கள் சாப்பிட்டு மகிழ்ச்சியோடு குடும்பத்தோடு கொண்டாட இருக்கின்றோம். இந்த தீபாவளி திருநாளில் நாம் வீட்டில் பலகாரங்கள் செய்வது வழக்கமாக இருக்கின்றது. அப்படி இந்த தீபாவளி பலகாரங்களில் முக்கியமானது முறுக்கும் அதிரசமும் தான். ஏற்கனவே நான் அதிரசம் எப்படி செய்யணும், அதிரசம் செய்யும் பொழுது என்னென்ன தவறுகள் அதை எப்படி சரி செய்யணுங்கிறத ஃபுல் வீடியோவை எங்கள் சேனலில் சொல்லியிருக்காங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆனால் இன்றைய பதிவில் முறுக்கு வந்து எப்படி செய்யலாம்னு நான் சொல்கிறேங்க, கேட்டுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் தினமும் ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள் மற்றும் இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள், சமையல் குறிப்புகள்னு ஏகப்பட்டதெல்லாம் சொல்லிட்டு வரேங்க. அதை தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நிறைய தகவல் உள்ள வீடியோஸ் இருக்குது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் Share பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் போட்டு போங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். தீபாவளியின் போது கொண்டாட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தீபாவளி என்று பலகாரங்கள் செய்வதில் நமக்கு ஒரு பெரிய திருப்தி இருக்கின்றதுங்க. அந்த பலகாரங்கள் கரெக்டாக வந்துச்சுன்னா அதை விட சந்தோஷம் நமக்கு எதுவுமே இருக்காது. நம்முடைய பாட்டி அம்மா கூட எல்லாம் சேர்ந்து நம்ம நிறைய பலகாரங்கள் சுட்டிருப்போம். அதில் முக்கியமானது பார்த்திங்க அதிரசம் மற்றும் முறுக்கு. நம்மளுடைய பாட்டி அம்மாக்களெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக முறுக்கு சுடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். 10 நாள் ஆனால் கூட நவுத்து போகாதுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்மளும் அவங்கள மாதிரி ட்ரை பண்ணி சுடலான்னு பார்த்தா நிறைய சொதப்பலாகி முறுக்கு மாவு தான் வேஸ்டாகி போய்விடுகிறது. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றா முறுக்கு மாவு எண்ணெயில் போட்டால் பிரிஞ்சு போயிடும். ஒருவேளை முறுக்கு சுட்டு எடுத்தாலும் கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே நவுத்து போயிடும். ஒரு 2 நாள் நல்லா இருக்குங்க, 3 நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே வேஸ்ட்டாக போயிடும், நவுத்து போய் நல்லாவே இருக்காது. அப்படியே மணல் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டேஸ்ட்டே இல்லாமல் போய்விடும். இந்த மாதிரி தவறுகளெல்லாம் நடந்தால் கவலைப்படாதுங்க, அதை சரி செஞ்சிடலாம். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெரியவங்க கிட்ட கேட்டு உங்களுக்கு இந்த முறுக்கு சூப்பராக சுடுறதற்கு நிறைய Tips வச்சுருக்கேங்க, தொடர்ந்து கேளுங்க. அதுக்கு முன்னாடி செம்ம டேஸ்டான முறுக்கு, நல்ல மொறு மொறுன்னு முறுக்கு, 10 நாள் ஆனாலும் நவுத்து போகாத முறுக்கு எப்படி செய்யலான்னு நான் செய்முறை சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த முறுக்கிற்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா அரிசி மாவு, உளுந்து, கருப்பு எள்ளு அல்லது வெள்ளை எள்ளு, ஜீரகம், ஓமம், உப்பு, தண்ணீர், வெண்ணெய் மற்றும் நெய். முறுக்குக்கு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு நீங்களே தயார் செய்யலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி 4 டம்ளர் எடுத்திங்கன்னா 1 டம்ளர் புழுங்கல் அரிசி போட்டுக்குங்க. இந்த 2 அரிசியும் கலந்து நீங்கள் ரைஸ் மில்லில் போய் அரைச்சிட்டு வந்து வச்சுக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் ரெடிமேடாக அரிசி மாவு விற்கும், அது கூட வச்சுக்கலாம். ஆனால் என்ன அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காதுங்க. இந்த மாதிரி அரிசியை நீங்கள் கலந்து அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரைஸ் மில் கார்ட்டை கொஞ்சம் நைஸாக அரைக்க சொல்லுங்கள். அப்போ தான் முறுக்கு பிழியும் போது உங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் பிரியாமல் கரெக்டாக வரும். இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, நாங்கள் ரேஷன் கடையில் வாங்கின அரிசியை இதற்கு பயன்படுத்தலாமான்னா தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் அரிசியில் கொஞ்சம் அந்த உமி, கல், கருப்பரிசி எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு நீங்கள் அரிசி நல்லா சுத்தம் செய்து விட்டு நீங்கள் ரைஸ் மில்லில் கொண்டு போய் அரைச்சிட்டு வரலாம். அதே மாதிரி 1 கிலோ அரிசி மாவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 50 முறுக்காவது வருங்க. நீங்கள் அந்த அளவு வச்சு பார்த்து செஞ்சுக்குங்க. அரிசி மாவை ரெடியாக ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வந்து வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா உளுந்து வந்து வேணுங்க. உளுந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அரிசி முறுக்குக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் இப்போ வந்து 1 கிலோ அரிசி மாவுக்கு 1/4 கிலோ உளுந்து பயன்படுத்த வேண்டும். அதே மாதிரி 4 டம்ளர் அரிசி மாவுக்கு நீங்கள் 1 டம்ளர் உளுந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். உளுந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடாதுங்க, சீக்கிரம் நவுத்து போயிடும். அதனால் கொஞ்சம் குறைவாகவே தான் பயன்படுத்த வேண்டும். இப்போ நல்லா சுத்தமான உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்துலையும் அந்த கருப்பரிசி அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. உளுந்தை எடுத்து வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணி அந்த உளுந்தை வந்து வாணலியில் நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. தீயை குறைவாக வச்சு நல்லா வருங்க. தயவு செஞ்சு கருக வச்சிடாதீங்க. கருக வச்சிங்கன்னா முறுக்கில் வந்து தீஞ்ச வாசனை அடிக்கும். அதனால் கருக வச்சிடாதீங்க. நல்லா பொன்னிறமான நிறத்தில் எடுத்துருங்க. உளுந்தை வந்து ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுக்கணுங்க. நீங்கள் வறுக்கும் போதே நல்லா சவுண்டு கேட்கும். அந்த டைமில் தான் நீங்கள் எடுக்க வேண்டும். உளுந்தை நல்லா வறுக்காமல் தயவு செஞ்சு அரைச்சிடாதீங்க. இப்போ நான் ஃபோட்டோவில் காட்டுற பாருங்கள். இந்த நிறத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. அடுத்து ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து உங்களுக்கு தேவையான அளவு அரிசி மாவு போட்டுக்குங்க. ரைஸ் மில்லை நீங்கள் அரைச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஜலித்து தான் போட வேண்டும். அதாவது அந்த வலை 2-3 வலை இருக்கும் இல்லைங்க, அந்த 2 வலை யூஸ் பண்ணி நீங்கள் மாவை நல்லா நைஸாக ஜலிச்சுட்டு தான் நீங்கள் அதில் போட வேண்டும். ரெடிமேடாக நீங்கள் வாங்கினீங்கன்னா மாவு வந்து நைஸாக தான் இருக்கும், அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நீங்கள் ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் ஜலிச்சு தான் வைக்க வேண்டும். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த அந்த உளுந்து மாவையும் நீங்கள் நல்லா ஜலிச்சு போட்டு விடுங்க. இதை ஏன் ஜலித்து எடுக்கணும்னா, அதாவது முறுக்கு மாவு ரொம்ப நைஸாக தாங்க இருக்கணும், பொறு பொறுன்னு இருக்கக்கூடாது. அப்போ தான் முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதே மாதிரி முறுக்கில் சரியாக அரைக்காமல் அரிசி அந்த மாதிரி உளுந்தெல்லாம் இருந்துச்சுன்னா முறுக்கு வந்து நீங்கள் பிழியும் போது உடையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நல்லா ஜலிச்சு போட சொல்கிறேங்க. இப்போ இந்த அரிசி மாவுக்குள்ளே தேவையான அளவு உளுந்து போட்ட பிறகு என்ன பண்ணுறீங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட வேண்டும். ஜீரகம் நீங்கள் தட்டி கூட போடலாம். அதுக்கப்புறம் கருப்பு எள்ளு அல்லது வெள்ளை எள்ளு போடலாம். அதுக்கப்புறமா வாசனைக்காக ஓமம் சேர்த்து பாருங்கள். வாசனை மட்டும் இல்லைங்க, அஜீரண கோளாறையும் சரி செய்யும். அதனால நீங்கள் கொஞ்சம் ஓமம் சேர்த்துக்கிட்டால் நல்லா மணமாக இருக்கும். இதெல்லாமே ஆப்ஷன் தாங்க, உங்கள் விருப்பம்தான். அடுத்ததாக கொஞ்சமாக வெண்ணெய் சேர்க்க வேண்டும். அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா போதும். அதுக்கப்புறமா மாவு பிணையறதுக்கு என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் சுடுதண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சுடுதண்ணியில் தான் நீங்கள் உப்பு போடணும். மாவுக்குள்ளே ஸ்ட்ரெயிட்டாக உப்பு போட்டுறாதீங்க, அங்கங்கே பிடிச்சி கொஞ்சம் உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சுடுதண்ணியில் உப்பு அதாவது தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மாவுக்குள்ளே போட்டு பிசைய வேண்டும். அதுக்கப்புறமா அந்த மாவுக்குள்ளே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நீங்கள் போட்டால் நல்ல வாசனையாக இருக்கும். இதுவும் தான் அஜீரண கோளாறை சரி செய்யும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெண்ணெய் வந்து மெல்ட்டு பண்ணி, அதாவது உருக்கி கொஞ்சம் போட்டுக்குங்க.
இந்த பொருட்களையெல்லாம் ஒட்டுக்கா போட்டு என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உப்பு தண்ணீரை ஊற்றி பிசைய வேண்டும். ஒரே முட்டை தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா மாவு வந்து தண்ணி ஆயிரும். அப்புறம் மறுபடியும் மாவு போட்டு பிசைய வேண்டும், 2 வேளை ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பதம் பார்த்து பிசைய வேண்டும். மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு வைங்க. அப்போ தான் வந்து நீங்கள் முறுக்கு பிழியும் போது நல்லா வெளியே சாஃப்டாக வரும், உடையாதுங்க. இந்த முறுக்கில் கொஞ்சம் காரம் வேணுங்கிறவங்க கொஞ்சமாக மிளகாப்பொடி மற்றும் கொஞ்சமாக மஞ்சள் போட்டு நீங்கள் பிசைந்து முறுக்கு சுடலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நீங்களே அமுக்கி பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப கடினமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் சாஃப்டாக்கலாம். இப்போ காட்டுறேன் பாருங்கள், இதுதான் வந்து கரெக்டான பதம். இதை என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாவை நீங்களே கையில் வந்து பிதுக்கி பாருங்கள். அதாவது இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி கையில் பிதுக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துச்சுன்னா உங்களுக்கு மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. நீங்கள் முறுக்கு பொடியில் போட்டு முறுக்கு புழிஞ்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். முறுக்கு வந்து உடையவே உடையாதுங்க. கையிலேயே வரலைன்னா அப்போ முறுக்கு பொடியிலையும் வராது. மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக தண்ணீர் ஊற்றி மாவை கொஞ்சம் லூஸ் பண்ணுங்கள். அடுத்து இந்த மாவை வந்து நீங்கள் ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. ரொம்ப நேரம் ஊற விட்டுறாதீங்க. ரொம்ப நேரம் ஊற விட்டிங்கன்னா மாவு வந்து புளிச்சு போயிடும். அப்போ மொத்த முறுக்கும் வேஸ்ட்டாக போயிருங்க. அதனால் இந்த மாவை வந்து ஒரு 1/4 மணி நேரம் வச்சா போதும். ஒரு 1/4 மணி நேரம் கழித்து அந்த முறுக்கை எடுத்துகிட்டு முறுக்கு பிடிக்கல போட்டு நீங்கள் முறுக்கு பிழிய ஆரம்பியுங்கள். முறுக்கு பொடியை நல்லா சுத்தமாக கழுவி விட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் எண்ணெய் அல்லது நெய் தடவி நீங்கள் முறுக்கு புழிஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். அப்படி ஒரு வேளை வராதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா மாவு வந்து இன்னும் டைட்டாக இருக்குது, லூஸ் ஆகலைன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இன்னியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி லைட்டாக எண்ணெய் ஊற்றி மறுபடியும் பிசைஞ்சு முறுக்கு பொடியில் போட்டு புழிஞ்சு பாருங்கள், நல்லா வரும். இந்த மாதிரி முறுக்கு பொடியில் நிறைய வில்லைகள் இருக்கும். பார்த்திங்கன்னா மூணு ஓட்டை வில்லைகள் இருக்கும், ஒன்று இருக்கும், நட்சத்திர ஓட்டை இருக்கும். இந்த மாதிரி உங்களுடைய விருப்பம் தான், அதில் எதில் வேணால் நீங்கள் செய்யலாம். இப்போ நான் செஞ்சு வச்ச முறுக்கு வந்து நல்லா பதத்தில் வந்திருக்கான்னு பார்க்கலாங்க. முறுக்கு பொடியில் எண்ணெய் தடவி இப்போ வந்து மாவை நான் சும்மா புழிஞ்சு பார்க்குறேங்க, உதிராமல் வருதான்னு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்குங்க, எதுவுமே பிரியலை. நீங்களே பாருங்கள், எதுவுமே பிரியாமல் நல்லா சூப்பராக வருது. இதே மாதிரி பக்குவத்தில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ இந்த முறுக்கு மாவை பிளேட்டில் சின்ன சின்னதாக போட்டு நான் இப்போ எண்ணெய்க்குள்ளே போட போகிறேன். எண்ணெயில் பிரியுதாங்கிறதாங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பேருக்கு பார்த்திங்கன்னா முறுக்கு இங்கே நல்லா வரும், ஆனால் எண்ணெயில் போட்டவுடனே அந்த முறுக்கு வந்து தனித்தனியாக பிரிஞ்சு போகும். முறுக்கு பிழிவதற்கு பிளேட்டு, இலை இல்லைன்னா பால் பேப்பர் இது எதில் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால் எண்ணெய் தடவிட்டு முறுக்கை பிழிஞ்சு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து எண்ணெயில் போட்டிங்கன்னா வரும். எண்ணெய் தேய்க்காமல் போட்டிங்கன்னா அப்படியே அந்த பாத்திரத்தில் ஒட்டிக்குங்க. இப்போ இதை எண்ணெயில் போட்டு சுடலாங்க, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் நல்லா வாணலி வச்சுட்டு அது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி விட்டு கொஞ்சமாக சிறிதளவு முறுக்கு மாவு போடுங்க. ஏன்னா எண்ணெய் வெந்துருச்சான்னு பார்க்குறக்கு. அதே மாதிரி தீ பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வைங்க. நீங்கள் ரொம்ப அதிகமான ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா முறுக்கு போட்டோடனே தீஞ்சு மேலே வந்துருங்க. அப்போ உள்ளே வெந்திருக்காது, வெளியே மட்டும் வெந்திருக்கும்.
அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் முறுக்கை வந்து பொரிச்சிடுங்க. இப்போ வந்து முறுக்கை வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டாங்க. நீங்களே பாருங்கள், முறுக்கு மாவு பிரியவே இல்லை, சூப்பராக வந்திருக்கு. இப்படி மாவு எண்ணெய்க்குள்ளே போட்ட உடனேயே பிரியாமல் நல்லா பொங்கி வந்துச்சுன்னா அது வந்து நல்லா மாவு கன்சிஸ்டன்சியில் பிணைஞ்சிருக்கும்னு அர்த்தங்க. இந்த முறுக்கை வந்து எண்ணெயில் இந்த பபுள்ஸ் வந்து குறையும் வரை நீங்கள் சுட வேண்டும். நீங்கள் இந்த மாதிரி முறுக்கு செய்யும் பொழுது முறுக்கு வந்து தீஞ்சிராமல் பார்த்துக்குங்க. அதனால் திருப்பி திருப்பி போட்டுருங்க. அந்த பபுள்ஸ் குறையும் வரை நீங்கள் முறுக்கை சுட்டு எடுத்து வெளியே வச்சுருங்க. அதே மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நான் முறுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் பிணைஞ்சிட்டாங்க, முறுக்கு வந்து எண்ணெயில் போடும்பொழுது பிரிஞ்சு போகுது, அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி முறுக்கு பிரிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சமாக நெய் இல்லைன்னா கொஞ்சமாக வெண்ணெய் அல்லது எண்ணெய் ஊற்றி மறுபடியும் மாவை வந்து பிசையுங்கள். அதுக்கப்புறமா முறுக்கு பிடியில் போட்டு பிழிஞ்சு பாருங்கள். உதிராமல் வந்துச்சுன்னா மறுபடியும் எண்ணெய்க்குள்ளே போடுங்க, கண்டிப்பாக பிரியாது. அடுத்து இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, மாவு நான் நல்லா பிசைஞ்சிட்டேங்க, எண்ணெயிலையும் பிரியாமல் வந்துருச்சு, ஆனால் முறுக்கு சுட்டு வெளியில் கொஞ்ச நேரத்துலேயே முறுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாதிரி சாஃப்டாகி நவுத்து போன மாதிரி ஆயிடுச்சு, நல்லா மொறு மொறுன்னே இல்லை, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க.
இது ஏன்
ஆகுது பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து எண்ணெயை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் முறுக்கை போட்டிருப்பீங்க. அதனால் முறுக்கு வந்து பாதி வெந்தும் பாதி வேகாமல், அதாவது கருகி போயிருக்க உடனே வெந்திருக்கு நீங்கள் எடுத்து வெளியே வச்சுருப்பீங்க, அதனால் அது வெந்திருக்காது. அதனால தான் சொல்கிறேன், மீடியம் லெவலில் எண்ணெயை காய வச்சு நீங்கள் முறுக்கை சுட வேண்டும். அப்படி பண்ணியும் ஒரு வேளை முறுக்கு வந்து உங்களுக்கு சாஃப்டாக தான் இருக்குது, மொறு மொறுன்னே அப்படின்னு இல்லாதவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முறுக்கு மாவில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு நல்லா மறுபடியும் பிசைஞ்சு சுட்டு பாருங்கள், நல்லா முறுக்கு மொறு மொறுன்னு வரும். அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, அங்கே முறுக்கு பார்த்திங்கன்னா 2 நாள் நல்லா இருக்குங்க, 3ஆவது நாள் 4ஆவது நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப நவுத்து போய் சுத்தமாக வேஸ்ட் ஆயிடுது, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிருந்தாங்க. அதாவது முறுக்கை பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் நல்லா மொறு மொறுன்னு வைக்கணுன்னா நல்லா டைட்டான கண்டெய்னரில் தான் நீங்கள் முறுக்கை மூடி வைக்க வேண்டும். நீங்கள் முறுக்கு போடு பாத்திரம் பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் முறுக்கு வந்து அடிக்க ஒருக்கா எடுக்கிறீங்கன்னா அதை நல்லா க்ளோஸ் பண்ணி வைங்க. இப்போ நீங்கள் ஒரு பாத்திரம் போடுறீங்கன்னா அந்த பாத்திரத்துக்கு கீழே நீங்கள் வந்து நல்லா வெள்ளை பேப்பர் போட்டு அதுக்கு மேலே நீங்கள் முறுக்கு போட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா அந்த பாத்திரத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் அரிசி பை இருக்குமில்லங்க, அந்த மாதிரி அந்த அரிசி பையை அந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சு அதுக்குள்ளே நீங்கள் முறுக்கு போட்டு வைங்க. கண்டிப்பாக முறுக்கு 10 நாள் ஆனாலும் மொறு மொறுன்னு இருக்கும், நவுத்து போகாது. அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, இந்த உளுந்துக்கு பதிலாக பொட்டுக்கடலை போட்டு செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். இந்த உளுந்துக்கு பதிலாக அதே அளவில் பொட்டுக்கடலை மாவு போட்டு செஞ்சு பாருங்கள், இன்னும் ரொம்ப சுவையான முறுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, எனக்கு முறுக்குன்னா ரொம்ப பிடிக்குங்க, ஆனால் சாப்பிட்டா வயிறு வந்து உப்பிடுதுங்க, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு தாங்க முறுக்கில் கொஞ்சம் ஜீரகம், ஓமம், பெருங்காயத்தூள் போட சொல்கிறாங்க. இதெல்லாம் போட்டு நீங்கள் முறுக்கு வந்து சுட்டு பாருங்கள். இந்த மாதிரி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து முறுக்கு சாப்பிடும்போது ஏற்படாது.
இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து முறுக்கு நல்லா மாவு பிசைஞ்சிட்டேங்க, ஆனால் முறுக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் கசப்பாக இருக்குது, என்னன்னு தெரிலன்னு கேட்டிருந்தாங்க. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அரிசி தாங்க. அதாவது நீங்கள் அரிசி வாங்கும் பொழுது உடனே அதை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், இல்லைன்னா ஸ்மெல் பண்ணி பாருங்கள். ரொம்ப பழசு மாதிரி இருந்துச்சுன்னா தயவுசெய்து அந்த அரிசியை வந்து நீங்கள் முறுக்குக்கு யூஸ் பண்ணாதீங்க. அப்படி அந்த மாவு அரைச்சி யூஸ் பண்ணிங்கன்னா இப்படி தான் கசக்கும், இல்லைன்னா அரிசி வந்து இது முறுக்கு வந்து ஸ்மெல்லு வரும். நீங்கள் கடையில் வாங்கினாலும் சரி, ரேஷன் கடையில் வாங்கினாலும் சரி, அரிசி வாங்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தான் நீங்கள் வாங்க வேண்டும். அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, இந்த முறுக்கு மாவை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் சுடலாமான்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கும் பொழுது ஒவ்வொரு டைம் தண்ணி விட்டுரும், இல்லைன்னா கெட்டியாயிரும். அப்படிங்கிற போது நீங்கள் முறுக்கு எண்ணெய்க்குள்ளே போடும்பொழுது பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் முறுக்கு சுடுறவங்க முறுக்கு மாவு அப்போவே தயார் பண்ணி முறுக்கு சுட்டால்தான் நல்லது. இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, முறுக்கு மாவு எண்ணெய்க்குள்ளே போட்டோன்னே வெடிக்குதுங்க, என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா முறுக்கு மாவில் தண்ணீர் அதிகமாக இருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு போட்டு முறுக்கு மாவை டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சுட்டு பாருங்கள், வெடிக்காது. மீதம் இருக்கிற மாவை இந்த மாதிரி நீங்கள் சீடை போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. முறுக்கு சுட்டு எடுத்தாச்சுங்க. பார்த்திங்கன்னா முறுக்கு சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்திருக்குதுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்முறையில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் நல்லா வரும். இந்த முறுக்கு சுடுறது சம்மந்தமாக நிறையா கேள்விகளும் சந்தேகங்களும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். முறுக்கு மட்டும் இல்லைங்க, அதிரசம் எப்படி முறையாக சுடலாம், அதோடு அதிரசம் செய்யும்பொழுது தவறு நடந்துவிட்டால் அதை எப்படி கரெக்ட் செய்யலாங்கிற ஐடியாவும் எங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அதே மாதிரி திருப்பதியில் கொடுக்கின்ற லட்டு நம்ம வீட்டில் எப்படி செய்கிறங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். மற்றும் இதோடு பட்டர் முறுக்கு, தட்டை முறுக்கு, ரிப்பன் முறுக்கு, ஜிலேபி, சாதாரண லட்டு எல்லாம் எப்படி செய்யலாங்கிறதையே நான் ஃபுல் வீடியோவாக எங்கள் சேனலில் சொல்லியிருக்கேங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதோடு தீபாவளி திருநாளில் நாம் வீட்டில் லட்சுமி குபேர பூஜை எப்படி செய்யணுங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள், ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வீடியோஸ்களை பாருங்கள், மற்றவர்களுக்கும் Share பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு போங்க. இந்த தீபாவளி திருநாளில் மகிழ்ச்சியோடு கொண்டாட எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். நன்றி. எல்லாம் நன்மைக்கே. வாழ்க வளமுடன்.